அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நாகப்பாம்போட விஷம் இறக்கும் மந்திரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது உங்களுக்கு ஒரு தகவல் பரிமாற்றமா மட்டும்தான் கொடுத்திருக்கு. எக்காரணத்துக்கொண்டும் இதை முயற்சி பண்ணி பார்க்கறேன்னு யாரும் விபரீதத்துல மாட்டிக்காதீங்க. ஏன்னா தகுந்த குருவோட இல்லாமல் எதையும் நம்ம பயன்படுத்தினால் அதுல நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. நமக்கு சித்தர்கள் எத்தனையோ ஆச்சரியமான தகவல் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த வகையில நாகப்பாம்பு கடிச்சு விஷம் தலைக்கு ஏறினவங்களும் கூட அந்த விஷத்தை இறக்க முடியும்னு சொல்லி agathiyar நமக்கு agathiyar பரிபூர்ணம் அப்படிங்கிற நூல்ல இருந்து கொடுத்திருக்காரு. ஒருவரை நாகப்பாம்பு தீண்டி விஷம் அவரோட உடம்பு முழுவதும் பரவி அவங்களோட தலைக்கு ஏறிட்டா அவங்களுடைய அருகில நம்ம உட்கார்ந்துட்டு முதல்ல நம்ம இந்த மந்திரத்தை சித்தி செய்யணும். மந்திரம் அங்கிலி சிங் நசி நசி. இந்த மந்திரம் தான் உங்களுக்கு. இந்த மந்திரத்தை நீங்க 1,00,000 தடவை நீங்க ஜெபிச்சீங்கன்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாக ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு யாருக்கு விஷம் ஏறி தலைக்கு ஏறி இருக்கோ அவங்க முன்னாடி நீங்க உட்கார்ந்துட்டு அந்த மந்திரத்தை 64 தடவை தொடர்ந்து உச்சரிக்கணும். இந்த மந்திரம் நீங்க உச்சரிக்கும் போது அது உங்களுடைய யார் தலைப்பக்கத்துல நீங்க இருக்கீங்களோ அவருடைய தலைக்கு அந்த மந்திரத்தோட சக்தி ஏறும். அப்போ உங்க கை அவரோட தலை மேல வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வைக்கும் போது அவரோட உடம்பு முழுவதா பரவி இருக்கக்கூடிய அந்த விஷமானது இறங்க ஆரம்பிச்சிடும். இது நீங்க நிச்சயம் சித்தி பண்ணியிருக்கணும். அதே போல இந்த மந்திரத்தை நீங்க ஏதாவது ஒரு பழமையான சிவன் கோயில் அங்க சூரிய கிரகணத்தை அன்னைக்கு போயிட்டு 1008 தடவை நீங்க இந்த மந்திரம் சொன்னாவே உங்களுக்கு இந்த மந்திரம் சித்தியாக ஆரம்பிச்சிடும். மந்திரம் அங்கிலி சிங் நசி நசி. இதுதான் உங்களுக்கு agathiyar பரிபூரணத்துல சொன்ன நாகப்பாம்போட விஷம் இருக்கு ஒரு மந்திரமா உங்களுக்கு இருக்கும். எந்தாவது ஒரு மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணாவே போதும். அதன் பிறகு வரக்கூடிய அனைத்து மந்திரங்களுமே உங்களுக்கு தொடர்பு நிலையில தான் உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.